இங்கே இருக்கிற கவுன்சிலரோ எம்.எல்.ஏ-ஓ எதுக்குமே இங்கே வரது கிடையாது. இங்கே கைகளை உயர்த்துவோன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பு சார்பாக தான் எங்களுக்கு மெழுகுவர்த்தி, கொசுவத்தி, சாப்பாடு, ப்ரெட்டு எல்லாம் கொடுப்பாங்க. மற்றவங்க யாரும் எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. இந்த இடம் ரொம்ப மோசமான இடமா ஆகிப்போச்சு சார். யாருமே கண்டுக்கிறது கிடையாது. இந்த இடத்த சாதாரண விட்டாங்க எல்லாருமே.
சரி, ஜனங்க வந்து ஜனங்க வந்து கஷ்டப்படுற மக்கள். அவங்களுக்கு வந்து தினந்தோறும் வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு கூலி. அதை வச்சு தான் அவங்க சாப்பிட முடியும். ஒரு வீட்டு வாடகை கட்ட முடியும். இப்போ தண்ணி தேங்க தண்ணி தேங்கி இருக்கனால எப்படி அவங்களால போக முடியும்?
எல்லாம் கூலி வேலை செய்வோங்க சார் இங்கே எல்லாருமே.
போகவும் முடியல. சாப்பிட்றதும் கஷ்டம். ஏதோ இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு உணவு கொடுத்தாலும், ஒரு ப்ரெட்டு கொடுத்தாலும் மூணு வேளை சாப்பிட முடியுமா? குடும்பம் முழுதும் சாப்பிட முடியுமா? சொல்லுங்கள். ஒரு வேளை சாப்பாடை ஒரு மனுஷன் ஒரு நாள் தான் சாப்பிட முடியும். வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி மூணு பிள்ளைங்க சாப்பிட முடியுமா? இல்லை ஒரு ப்ரெட்டு அந்த அஞ்சு பிள்ளைங்க சாப்பிட முடியுமா? இல்லை மூணு வேளை தான் வச்சுக்க முடியுமா? சொல்லுங்கள். என்ன ஒன்றா அந்த தண்ணி தேங்கி நிற்கிறத மட்டும் அதை சரி பண்ணிட்டாலே போதும். அவங்கவுங்க மக்கள் அவங்க வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க வருமானத்தை பார்த்துப்பாங்க.
இல்ல பொதுவா இந்த மாரி தண்ணி தேங்கும்போது உங்க அன்றாட வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படுது பொதுவா?
ரொம்ப கஷ்டமாக பாதிக்கப்படும்.
ம்.
கொசு கடிக்கும், கரண்ட்டு இருக்காது. மெயினாக பசங்களுக்கு சாப்பாடு வெளியே போய் வாங்க முடியாது, சேத்து புண்ணு வரும், இந்த தண்ணியில் இறங்கி நடந்து போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
ஜுரம் வந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. நிறைய சிரமம், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் நாங்கள். வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டத்தில் தான் போகுது. நான் டூ டேஸாக ஒர்க்குக்கு போகல.
ம்.
இதனால் வந்து என்ன ஆகும், என்னோடய என்னோடய ஒர்க்கு தான் பிரச்சனை ஆகும், என்னோடய பர்சனல் லைஃப் தான் அது பாதிக்கப்படும். இதனால் வந்து ஏதாவது அரசாங்கம் மூலியமாக ஏதாவது ஒன்று பண்ணால் கூட பிரயோஜனம் இருக்குது. எதுவுமே பண்ணதில்லை, எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கறதில்லை. அது ஒரு ஆசையை விட்டோம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.